வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 3 வேளை உணவு மற்றும் தங்குமிடம் நமக்கு இலவசமாக கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம், எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பயன்படுத்திக்கங்க. இன்றைக்கி எந்த நிறுவனத்துலேருந்து வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, new tech auto components private limited இந்த நிறுவனத்துடைய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்களாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க அந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது இந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 3 வேளை உணவு மற்றும் தங்குமிடம் நமக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ESI, PF வசதி இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் நமக்கு போனஸ் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. போனஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸோடைய அடிப்படையில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸோ அல்லது 6 மந்த்துக்கு ஒன் டைமோ உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கும் இந்த நிறுவனத்தில் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 13,500 ரூபாலேருந்து 15,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். சம்பளம் மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபாய் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓவர் டைம் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேசிக் சேலரியை பொறுத்து இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னையில் thirumudivakkam த்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க தகவலை நம்ம கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இதை பற்றிய நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். அவங்கள்ட்ட நீங்கள் டேரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. என்ன மாதிரி வேலை இருக்கும், சம்பளம் எவ்வளோ கைக்கு வரும் அப்படின்ற அனைத்து வகையான சந்தேகங்களையும் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இது முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.